கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ பதிவில் 10ஆம் வகுப்பு அறிவியலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 140 கேள்விகளையும் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மற்ற கொஸ்டின்ஸு, சரிங்களா, சரியான விடைகளையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம ரிவிஷன் பர்பஸுக்காக பார்க்க போகிறோம். இந்த கடைசி நேரத்தில் சரியான முறையில் ரிவிஷன் பண்ணுங்கள். நிறைய பேர் பயப்படுறீங்க. பயப்படுறதுனாலையும் பதட்டப்படுறதுனாலையும் எதுவுமே நடக்காது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. நீங்கள் இவ்வளோ நாளாக என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்களோ, என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. நீங்கள் முழு நம்பிக்கையோட, தைரியமாக, தன்னம்பிக்கையோட படிங்க. தன்னம்பிக்கையினால் எவ்வளோ பெரிய விஷயத்த கூட சுலபமாக செஞ்சிட முடியும். தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயத்தை கூட செய்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படணும் இல்லையா? அப்போ தன்னம்பிக்கை வந்து உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் அந்த தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க, சரிங்களா? அதே போல் உங்களுக்கு 3500 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸுக்காக. ப்ளஸ் 30 மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸு, அது கூட 15 மாடல் கொஸ்டின் பேப்பர், கிட்டத்தட்ட 45 மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸை உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் பெரும்பாலும் உங்களுக்கு எக்ஸாமில் வரப்போகுது. அப்போ லாஸ்ட் இந்த 10 நாள், சாரி இன்னும் ஒரு 9 நாள் தான் இருக்குது. இந்த 9 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கொஸ்டின்ஸை மட்டுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையும் நீங்கள் டேரெக்டாக எக்ஸாமில் பார்க்கலாம், சரிங்களா? அப்போ லாஸ்ட் நேரத்தில் இதை மட்டும் பண்ணுங்கள். டைம் இருக்கும்போது நம்ம ரிவிஷன் வீடியோவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். 1 கிலோகிராம் எடை என்பது டேஷிற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி பாருங்கள், 98 × 10⁴ டைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், புவியீர்ப்பு விசையுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 9.81 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, நிலவுடைய ஈர்ப்பு விசையுடைய மதிப்பு என்னன்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நியூட்டனுடைய முதல் விதி அப்படின்றது பொருட்களின் சமநிலையை பற்றி சொல்லுது, சரிங்களா? அப்போ நியூட்டனுடைய இரண்டாம் விதி அப்படின்றத விசையின் விதின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? நியூட்டனுடைய மூன்றாம் விதி அப்படின்றது ஒரு விசை செயல்பட்டுச்சுன்னா அதற்கு ஆப்போசிட்டில் வேற ஒரு டைரக்ஷனில் இன்னொரு விசை செயல்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நியூட்டனுடைய மூன்றாம் விதி. அப்போ ராக்கெட் செயல்படுறதுன்றது நியூட்டனுடைய மூன்றாம் விதியின் அடிப்படையில் தான் செயல்படுது. சரிங்களா? உந்தமாரா கோட்பாடு மற்றும் நியூட்டனுடைய மூன்றாம் விதி. அதே மாதிரி துப்பாக்கி, நீச்சல் வீரர், சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டனுடைய மூன்றாம் விதிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு நியூட்டன் என்பது 10⁵ டைனுக்கு சமம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு லென்ஸின் திறன் -4 டயாப்டர் எனில் குவிய தொலைவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. -0.25 மீட்டர் அப்படின்றது தான் குவிய தொலைவு. இது வந்து புக் பேக் கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ப்பா, பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின், விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரு குவிய லென்ஸ் தான் விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்யறதுக்கு பயன்படக்கூடியது. அப்போ கிட்ட குழி வெட்டி தூர குவின்னு சொல்கிறோம். அப்போ கிட்ட பார்வைனா குழி லென்ஸு இல்லையா? தூர பார்வை அப்படின்னு சொல்லும்போது குவி லென்ஸு. சரிங்களா? இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கண்ணாடியின் பரும வெப்ப விரிவு குணகத்துடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், 2.5 into 10 to the power of -5 அப்படின்றது தான். சரிங்களா? 5 கெல்வின் இன்வர்ஸ். அப்போ வெப்ப விரிவு குணகத்துடைய அலகு வந்து பார்த்தீங்கன்னா கெல்வின் இன்வர்ஸ். அடுத்த கொஸ்டின், பொதுவாயு மாறிலியுடைய மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 8.31 joule mole inverse kelvin inverse அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அவகோட்ரா என்னுடைய மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 6.023 into 10 to the power of 23 அப்படின்றது தான் ஆன்சர் இல்லையா? ஒரு மோல் அப்படின்னாலும் 6.023 into 10 to the power of 23 அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். போன்ஸ் மாறிலியோடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், 1.381 இன்ட்டு 10⁻23 ஜூல் கெல்வின் இன்வர்ஸ் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இது, புக் பேக் கொஸ்டின், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்மீட்டர் அப்படின்றது தான் மின்னோட்டத்தை அளக்க பயன்படக்கூடியது. வோல்ட் மீட்டர் அப்படின்றது மின்னியக்கு விசை, மின்னழுத்த வேறுபாடு, இது அளக்க பயன்படக்கூடியது வோல்ட் மீட்டர். சரிங்களா? அப்போ கால்வனா மீட்டர் என்னத்தை அளக்க பயன்படுதுன்றது உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ அம்மீட்டர் அப்படின்றத தொடர் இணைப்பில் இணைக்கலாம், வோல்ட் மீட்டர் அப்படின்றத பக்க இணைப்பில் இணைக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுங்க. அடுத்த கொஸ்டின், மின்தடை எண் அல்லது மின் கடத்து எண் இதோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓம் மீட்டர் அப்படின்றது தான் மின்தடை எண்ணுடைய எஸ்ஐ அலகு. இதுவே மின் கடத்து திறன் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓம் மீட்டர் இன்வெர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நிக்ரோம் என்பது மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி ஆகும். இதன் மின்தடை எண் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அப்போ நிக்ரோம் அப்படின்றது நம்ம மின் சலவை பெட்டி, மின் சூடேற்றி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ பாருங்கள், 1.5 into 10 to the power of -6 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? ஓம் மீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்த கொஸ்டின், கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின்னாற்றலுடைய அலகு தான் கிலோவாட் மணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், குதிரைத்திறன் என்பதன் அலகு முறை என்ன? அப்போ குதிரைத்திறன் அப்படின்றது எஃபிஎஸ் அலகீட்டு முறை. ஆங்கில இயற்பியலாளர்கள் பின்பற்றிய எஃபிஎஸ் அலகீட்டு முறை தான் அந்த குதிரைத்திறன், ஹார்ஸ் பவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஹார்ஸ் பவர் அப்படின்றது 746 வாட். இதுவே ஒரு கழுதை திறன்னா 250 வாட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எல்இடி தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பி மிச்சல் அப்படின்றவர் தான் எல்இடி தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர். அடுத்த கொஸ்டின், ஒளி அலையின் திசை வேகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒளி அப்படின்னா இது வந்து சவுண்டு, லைட்டு கிடையாது. அப்போ ஒளியோடைய திசை வேகம், சவுண்டுடைய திசை வேகம் 340 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவே லைட்டுடைய திசை வேகம் சரிங்களா 3 × 10⁸ 8 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், அடுத்த கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க பாருங்கள், லைட்டுடைய அலையின் திசை வேகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 3 × 10⁸ 8 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மெதுவாக பேசும் கூடம் புனித பால் கேத்திரியால் எங்கே அமைஞ்சிருக்குன்னா லண்டனில் அமைஞ்சிருக்கு. அப்போ கோல்கொண்டான் கோட்டை எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், எதிரொலிக்க கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 17.2 மீட்டர் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் அதிர்வெண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், அப்போ 20,000 ஹெர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அப்போ 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் மனித காதுகளால் கேட்க முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதுவரை எத்தனை கதிரியக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் 29 கதிரியக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், கதிரியக்கத்துடைய தொன்மையான அலகு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கியூரி அப்படின்றது தான் தொன்மையான அலகு. அப்போ கதிரியக்கத்துடைய எஸ்ஐ அலகு என்னன்னு சொல்லி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 4 ஆப்ஷனில் ஒன்று வந்து கியூரின்னு நம்ம பார்த்துட்டோம், கதிரியக்கத்துடைய தொன்மையான அலகு கியூரின்னு பார்த்துட்டோம். அப்போ மீதி இருக்கக்கூடிய 3ல் தான் கதிரியக்கத்துடைய எஸ்ஐ அலகு ஆன்சர் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பிச்சு பிளான்ட்டிலிருந்து யுரேனியத்தை பிரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மார்டின் கிலாபத்து அப்படின்றவர் தான் பிரித்தார். அடுத்த கொஸ்டின், மிக அதிக அயனியாக்கும் திறன் கொண்ட கதிர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆல்ஃபா கதிர் அப்படின்றது தான். ஆல்ஃபா கதிர்ன்றது தான் மிக அதிக அயனியாக்கும் திறன் கொண்ட கதிர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நியூட்ரானை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜேம்ஸ் சாட்விக் அப்படின்றவர் தான் நியூட்ரானை கண்டுபிடிச்சார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காமா கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் டேஷ் உரைகள் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ பாருங்கள், காரிய உரைகள் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? காரியத்தாலான உரைகளை நம்ம பயன்படுத்துகிறோம் காமா கதிர்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு. அடுத்த கொஸ்டின், கதிரியக்கத்துடைய அலகு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ராஞ்சன், ஐரின் கியூரி, பெக்கரால் இது எல்லாமே கதிரியக்கத்துடைய அலகுகள் தான். அடுத்த கொஸ்டின், புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு என்ன? அப்போ புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு அணுக்கரு இணைவு. சரிங்களா? அணுக்கரு இணைவுன்றது தான் புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அதிக ஊடுருவும் திறன் கொண்ட கதிர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பீட்டா கதிர் அப்படின்றது தான். சரிங்களா? பீட்டா கதிர் அப்படின்றது தான் அதிக ஊடுருவும் திறன் கொண்ட கதிர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காமினி அணுக்கரு உலை அப்படின்றது கல்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், ஹீரோசிமா நகரத்தில் வீசப்பட்ட அணு குண்டுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லிட்டில் பாய் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாதுகாப்பான கதிரியக்கத்தின் அளவு ஒரு வாரத்துக்கு எவ்வளோ மில்லி ராஞ்சனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? அப்போ பாருங்கள், 100 மில்லி ராஞ்சன் அளவுக்கு இருக்கணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆக்சிஜனின் கிராம் அணுநிறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 16 கிராம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஹைட்ரஜனுடைய சராசரி அணுநிறையுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1.008 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், 200 மெகா எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், திட்ட வெப்ப அழுத்த நிலையில் 4.4 கிராம் அப்படின்ற கார்பன் டை ஆக்சைடுடைய பருமன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2.24 லிட்டர் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், மந்த வாயுக்கள் எந்த தொகுதியை சார்ந்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 18வது தொகுதியை சார்ந்தது தான் மந்த வாயுக்கள், அரிய வாயுக்கள் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நவீன ஆர்வத்தன விதியின் அடிப்படை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நவீன ஆர்வத்தன விதி அப்படின்றது அணு எண்ணை அடிப்படையாக கொண்டது. அப்போ மென்டலீஃபோடைய தனிமோர் அட்டவணைன்றது அணு நிறையை அடிப்படையாக கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிலைகள் நாணயம் செய்ய பயன்படும் கலவை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிலைகள் நாணயம் செய்ய பயன்படும் கலவை அப்படின்றது உங்களுக்கு வெண்கலம். வெண்கலம் அப்படின்றது தான் சிலைகள் நாணயம் செய்ய பயன்படக்கூடிய கலவை. அடுத்த கொஸ்டின், ரசக்கலவை உருவாக்கல்ல தேவைப்படும் முக்கியமான உலோகம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாதரசம் அப்படின்றது தான் ரசக்கலவை உருவாக்குறதுக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான உலோகம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சர்வ கரைப்பான் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியது எதுன்னா நீர். நீரை தான் நம்ம சர்வ கரைப்பான் அப்படின்னா உலகளாவிய கரைப்பான் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருமடி கரைசல் கூறுகளில் இருக்கக்கூடியது எத்தனை கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இருமடி கரைசலில் இருக்கக்கூடிய கூறுகளோட எண்ணிக்கை 2. சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த மாதிரி கேள்விலாம், பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின், ஒளி சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். அப்போ ஒளியால் நடக்கக்கூடியதான் ஒளி சிதைவு. அடுத்த கொஸ்டின், மனித ரத்தத்துடைய பொதுவான மதிப்பு என்னென்னா 7.4 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 7.4 pH அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், ஆரஞ்சு பழத்துடைய pH மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 3.5 அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், கீழ்காண்டவற்றில் எது மயக்கமூட்டியாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? ஈத்தர் அப்படின்றதான் மயக்கமூட்டியாக பயன்படுத்தப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல், இதில் உள்ள எத்தனாலின் சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 95.5% அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சாக்ஸ் தாவரத்தில் உள்ள திசு தொகுப்பினை எத்தனை வகையாக வகைப்படுத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 3 வகையாக வகைப்படுத்தியிருப்பார். இதெல்லாம் 10th புக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கொஸ்டின்ஸ் தான்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தாவர புறத்தோல் மற்றும் பெரிடெம் பணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாவர புறத்தோல் மற்றும் பெரிடெமுடைய பணின்றது பாதுகாப்பை வழங்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின், சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிரசினா அப்படின்றது தான் சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், உள்நோக்கிய சைலம் என்பது எதனுடைய சிறப்பு பண்பு அப்படின்னா தண்டோடைய சிறப்பு பண்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருவித்திலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவரை அப்படின்றது தான் இருவித்திலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு. மற்றபடி சோளம், சூரியகாந்தி, இங்கே வந்து புல், இது எல்லாமே ஒருவித்திலை தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், தாவரத்தின் வெளிப்புறத்தில் காணப்படும் மெழுகு படலத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கியூட்டிக்கல் அப்படின்றது தான் தாவரத்தின் மேற்பரப்பில் காணக்கூடிய அந்த மெழுகு படலத்துக்கு பேர். அடுத்த கொஸ்டின், சுவாசித்தலின் போது ஆற்றல் எதில் சேமித்து வைக்கப்படுகிறது அப்படின்னா ஏடிபியில் சேமித்து வைக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சியின் மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செஞ்சவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. CNR Rao அப்படின்றவர் தான். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், செல்லின் சக்தி நிலையம் அல்லது செல்லுடைய ஆற்றல் நிலையம் எனப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மைட்டோகாண்ட்ரியா அப்படின்றது தான் செல்லுடைய ஆற்றல் நிலையம், இல்லைனா பவர் ஹவுஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், ஒளி வினையானது பசுங்கணிகத்தில் எந்த பகுதியில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிரானா அப்படின்ற பகுதியில் தான் நடைபெறுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருள் வினையானது பசுங்கணிகத்தின் எந்த பகுதியில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்ட்ரோமா அப்படின்ற பகுதியில் நடைபெறுகிறது. அடுத்த கொஸ்டின், பாலூட்டிகள் டேஷ் விலங்குகள் ஆகும். பாலூட்டிகள் அப்படின்றது ஒரு வெப்ப ரத்த விலங்கு, சரிங்களா? வெப்ப ரத்த பிராணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 33 கண்டங்கள் வந்து அட்டையோடைய உடலில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், ரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு சாங்கியோராஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீராவி போக்கின் பொழுது நீரை தான் வந்து வெளியேற்றுறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இரத்த வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்தலுக்கு பெயர் என்ன அப்படின்னா லீகோசைட்டோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா எஸ்ஏ கணு. எஸ்ஏ கணு தான் நம்ம இதயத்தின் இதயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், நவீன உடற்செயலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வில்லியம் ஹெர்வி அப்படின்றவர் தான் நவீன உடற்செயலின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், சராசரியாக மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு 72லேருந்து 75 முறை அப்படின்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா. இது சராசரியாக மனிதனுடைய இதய துடிப்பு நிமிடத்திற்கு எத்தனை முறை துடிக்கும்ன்றது தான் கேள்வி. 72லேருந்து 75 முறை துடிக்கும். அடுத்த கொஸ்டின், இரத்த வகை ஏ, பி மற்றும் ஓவை அடையாளம் கண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், இரத்த வகையை அடையாளம் கண்டது யார் அப்படின்னா காரல் லேண்ட்ஸ்டீனர் அப்படின்றவர் தான் ஏ, பி, ஓ ஆகிய இரத்த வகைகளை அடையாளம் கண்டவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எந்த இரத்த வகை கொண்ட நபர் இரத்த கொடையாளி என அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓ இரத்த வகையை கொண்டவங்க தான் இரத்த கொடையாளி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், மனிதன் உட்பட அனைத்து விலங்கிலும் அதன் உயிரி செயலியல் செயல்பாடுகளை பராமரித்தல் டேஷ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மனிதன் மற்றும் அனைத்து விலங்குகளையுமே அதனுடைய உயிரி செயல்பாடுகளை பராமரிக்கிறதுக்கு பேர் என்னென்னா தன்னிலை காத்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. பழைய புத்தகத்தில் புக் பேக் கொஸ்டினாக இருந்துச்சு, இந்த புக்கில் புக் பேக் கொஸ்டின் கிடையாது, இன்ட்ரோடக்ஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்ணின் விழித்திரை அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம் டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மெனிஞ்சிசைட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், மனித மூளையில் டேஷ் சதவீதம் பகுதியானது கொழுப்பாலானதுன்னு சொல்கிறாங்க. 60% பகுதி அப்படின்றது கொழுப்பாலானது. அடுத்த கொஸ்டின், மூளையில் உண்டாகக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யக்கூடிய கருவிக்கு பேர் என்னென்னா EEG electro encephalography அப்படின்னு சொல்கிறோம். இசிஜினா வேறு, இசிஜினா இதயத்தில் ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகளை பதிவு செய்யக்கூடியது தான் இசிஜி. மூளையில் உண்டாகக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யக்கூடியது எலக்ட்ரோ என்செபலோகிராஃபி அப்படின்னு சொல்லலாம், EEG அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் எதுனா முகுளம். அடுத்த கொஸ்டின், மனித மூளையின் கடத்து மையமாக செயல்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தலாமஸ் அப்படின்றது தான் மனித மூளையுடைய கடத்து மையமாக செயல்படுகிறது. அடுத்த கொஸ்டின், உடல் சமநிலையை பேணுதல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிறுமூளை அப்படின்றது தான் உடல் சமநிலையை பேணுதல். அடுத்த கொஸ்டின், நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உண்டாக்கும் ஹார்மோன் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சின் அப்படின்றது தான் நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உண்டாக்கும் ஹார்மோன். அடுத்த கொஸ்டின், LHI சுரப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிட்யூட்ரியின் முன் கதுப்புகள் அப்படின்றது தான் LHI சுரக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் நாளமுள்ள சுரப்பியை அடையாளம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இதில் உமிழ்நீர் சுரப்பி அப்படின்றது தான் நாளமுள்ள சுரப்பி, மற்றது எல்லாமே நாளமில்லா சுரப்பி. சரிங்களா? அப்போ தலைமை சுரப்பி என்று அழைக்கக்கூடிய சுரப்பி எதுனா பிட்யூட்ரி சுரப்பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மாதவிடாய் சுகாதார நாளாக கொண்டாடப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மே 28 அன்று தான் மாதவிடாய் சுகாதார நாள் அப்படின்றது கொண்டாடப்படுது. அப்போ மாதவிடாய் சுழற்சின்றது எத்தனை நாட்களை கொண்டது அப்படின்னா 28 நாட்களை கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மலரின் இன்றியமையாத பாகங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம், இதுதான் மலருடைய இன்றியமையாத பாகங்கள். அடுத்த கொஸ்டின், இலையின் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், இலையின் மூலமாக இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தாவரம் பிரயோபில்லா அப்படின்றது தான். சரிங்களா? ரணக்கல்லி அப்படின்றது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. தேசிய குடும்ப நலத்திட்டம் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 1952 தான் தேசிய குடும்ப நலத்திட்டம் அப்படின்ற திட்டம் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரம் என அழைக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிலோமியர்கள் அப்படின்றது தான் செல்லுடைய முதுமையை உணர்த்தக்கூடிய கடிகாரம். அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு மனித செல்லிலும் உள்ள குரோமோசோம்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 23 ஜோடி குரோமோசோம்கள் அப்படின்றது தான் ஒவ்வொரு மனித செல்லிலும் இருக்கக்கூடிய குரோமோசோம்கள். அடுத்த கொஸ்டின், டிஎன்ஏவின் நைட்ரஜன் காரம் இணைவுறுதலுக்கான விதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சர்காஃப் விதி அப்படின்றது தான் டிஎன்ஏவின் நைட்ரஜன் காரம் இணைவுறுதலுக்கான விதி. அடுத்த கொஸ்டின், சிற்றினங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டார்வின் அப்படின்றவர் தான் சிற்றினங்களின் தோற்றம் அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வட்டார இன தாவரவியல் எனும் சொல்லை அறிமுகம் செஞ்சவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. JW ஹார்ஸ்பெர்க் அப்படின்றவர் தான் வட்டார இன தாவரவியல் அப்படின்ற சொல்லை அறிமுகம் செஞ்சிருப்பார். அடுத்த கொஸ்டின், கதிரியக்க கார்பன் C14 முறையை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. FW லிஃபி அப்படின்றவர் தான் கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்த கொஸ்டின், டிஎன்ஏவை வெட்ட பயன்படுத்தும் நொதி எது அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியஸ் அப்படின்ற நொதி தான் டிஎன்ஏவை வெட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுது. அடுத்த கொஸ்டின், தன்னுடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடிய மில்லியன் மக்களின் உயிரை காப்பாற்றிய அதிசய அரிசி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. IR8 அப்படின்ற அரிசி தான் இந்த பெருமைக்குரியது. அடுத்த கொஸ்டின், தொல்லுயிரியலின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லியனார்டோ டாவின்சி அப்படின்றவங்க தான். சரிங்களா. அடுத்த கொஸ்டின், பழங்கற்கால புதைப்படிவ பறவை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆர்கியல் டெரிக்ஸ் அப்படின்றது தான் பழங்கற்கால புதைப்படிவ பறவை. அடுத்த கொஸ்டின், இந்திய தாவரவியலின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், மரியா வான் ஸ்டெட்டன்பெர்க் அப்படின்றவங்க தான் இந்திய தாவரவியலுடைய தந்தை. அடுத்த கொஸ்டின், இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. MS Swaminathan அப்படின்றவர் தான் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. இவர் தற்போது காலமாகி இருக்கிறார். இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குளோனிங் முறையில் டாலி என்ற ஆட்டுக்குட்டியை உருவாக்கியவர் யார் அப்படின்னா டாக்டர் ஐயான் விட்மெட் அப்படின்றவர் தான் குளோனிங் முறையில் ஆட்டுக்குட்டியை முதல் முதல்ல உருவாக்கினவர். அடுத்த கொஸ்டின், உலக புற்றுநோய் நாள் எது அப்படின்னா பிப்ரவரி 4 அப்படின்றது தான் உலக புற்றுநோய் நாள். அடுத்த கொஸ்டின், அனைத்து உறுப்பு மண்டலங்களின் செயல்களையும் ஒருங்கிணைத்தல் செயல்பாட்டினை செய்யும் உறுப்பு மண்டலம் எது அப்படின்னா நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உமிழ்நீரில் உள்ள நொதிகள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ டயலின், லைசோனஸ், அமின்லேஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உமிழ்நீரில் இருக்கக்கூடிய நொதிகள் தான். அப்போ மேற்கண்ட அனைத்தும்ன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கணையம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள், கணையம் என்பது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள், இதில் உள்ள ஆல்ஃபா செல்கள் குளுக்கோன் என்ற ஹார்மோனையும் பீட்டா செல்கள் இன்சுலின் ஹார்மோனையும் உற்பத்தி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டேஸ் என்பது உடலினை சமச்சீர் நிலையில் சரிங்களா வைத்து கொள்ளும் மிக முக்கிய பங்கினை வகிக்கிறது அப்படின்றாங்க. இப்போ கழிவு நீக்கம் அப்படின்றது தான் உடலை வந்து சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு மிக முக்கிய பங்களிப்பை செய்யுது. அடுத்த கொஸ்டின், ஒரு சாதாரண ஆணின் வாழ்நாள் அப்படின்றது எத்தனை விந்துக்களை உருவாக்குகின்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 500 பில்லியன் விந்துக்களை வந்து ஒரு சாதாரண ஆணுடைய வாழ்நாளில் உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஸ்பெர்ம்டோஜெனிஸ் என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விந்தணுவாக்கம் அப்படின்றது கூட தொடர்புடையதான் ஸ்பெர்ம்டோஜெனிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் கூற்று, பருவமடைதல் என்பது இனப்பெருக்க உறுப்புகள் பாலியல் முதிர்ச்சி அடைதல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள், ஆண்களின் பருவம் அடைதல்ன்றது 13 to 14 வயதிலும் பெண்களின் பருவம் அடைதல்ன்றது 11 to 13 வயதிலும் நடைபெறுகிறதுன்றாங்க. இதுவுமே சரிதான். இப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, கர்ப்பப்பையானது ஒரு பேரிக்காய் போன்ற தசையாலான வெற்றிடமுள்ள அமைப்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியானு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்த கூற்று, மனித உடலில் உள்ள வலுவான தசைகளில் பெண்ணின் உடலில் உள்ள கருப்பை தசையும் ஒன்றுன்றாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஆண்பால் ஹார்மோனான டெஸ்டோஸ்ட்ரான் சுரக்கும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், லீட்டிக் செல்லெல்லாம் இந்த டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்றது சுரக்குது. அடுத்த கொஸ்டின், சீம்பாலில் அதிகமாக காணப்படுவது எது அப்படின்னா IgA அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பிறந்த குழந்தையுடன் உடனடியாக சுரக்கும் பாலின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், சீம்பால் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், மனித தடைக்காப்பு குறைவு வைரஸினால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எய்ட்ஸ் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மனிதனின் ABO இரத்த வகையை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பல்கூட்டு அல்லீல்கள் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பொது கொடையாளி மற்றும் பொது பெறுநர் ஆகியோரின் இரத்த வகை முறையே டேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. பொது கொடையாளினாலே ஓ தான், பொது பெறுநர்னா ஏபி. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், டைஃபாய்டு காய்ச்சல் இருப்பதை உறுதி செய்யும் சோதனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ பாருங்கள், வைடால் சோதனையின் மூலமாக தான் டைஃபாய்டு இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த கொஸ்டின், இம்யூனோகுளோபுலின் எந்த வடிவில் இருக்கும் அப்படின்னா ஒய் வடிவத்தில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கொல்லப்பட்ட நுண்ணுயிரிகளை கொண்ட தடுப்பு மருந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. போலியோ தடுப்பு மருந்து அப்படின்றது தான் கொல்லப்பட்ட நுண்ணுயிரிகளை கொண்ட தடுப்பு மருந்து. அடுத்த கொஸ்டின், மனிதனால் சேற்று புண்ணை ஏற்படுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மனிதனில் சேற்று புண்ணை ஏற்படுத்துவது எதுனா பூஞ்சை தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டேஷ் அதிகமாக எடுத்துக்கொள்வது கல்லீரல் அழற்சி நோயை ஏற்படுத்துகிறது. அப்போ பாருங்கள், மது அதிகமாக அருந்துவதனால தான் கல்லீரல் அழற்சி அப்படின்ற நோய் ஏற்படுது. அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்வரும் கூற்றுகளை தவறானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். ஃபஸ்ட்டு கூற்று என்ன சொல்லுது? உமிழ்நீரில் உள்ள பைகார்பனேட்டுகள் உமிழ்நீரின் pH மதிப்பை 5.4 முதல் 7.4 வரை வைக்கிறது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அவங்க தவறான கூற்று தான் கேட்குறாங்க. அப்போ pHஇன் மதிப்பு குறைந்தால் உமிழ்நீரின் அமிலத்தன்மை உயர்ந்து பற்களின் எனாமல் கரையக்கூடும்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ ரெண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அப்போ இவங்க வந்து தவறானதான் கேட்குறாங்க. அப்போ மேற்கண்ட ஏதும் இல்லைன்றது தான் ஆன்சரில் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரத்தத்தின் மூலம் நுரையீரலுக்கு செல்லும் கார்பன் டை ஆக்சைடு நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கார்பானிக் அமிலமாக போகும், கார்பானிக் அமிலமாக போகும். அடுத்த கொஸ்டின், ரத்தம் உறைதலில் பங்கேற்காதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ பிலிரூபின் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சிறுநீரகங்கள் 24 மணி நேரத்தில் எவ்வளவு அளவு கிளாமருலாஸ் வடி திரவத்தை உற்பத்தி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ 180 லிட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட எப்பொருள் யூரிக் அமிலத்துடன் இணைந்து சிறுநீரக கற்களை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க இல்லையா? அப்போ பாருங்கள், கால்சியம் ஆக்சலேட் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், காதில் உள்ள எப்பகுதி அழுத்த அலைகளை செயல்நிலை மின்னழுத்தமாக மாற்றுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. காற்றை உறுப்பு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பி தொகுப்பை இணைப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஹைப்போதலாமஸ் அப்படின்றது தான் நரம்பு மண்டலத்தையும் நாளமில்லா சுரப்பு தொகுப்புகளையும் இணைக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின், உடலின் நிலையான அக சூழ்நிலையை பராமரிப்பது இப்படியும் அறியப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடல் சமநிலை பேணுதல் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் இரத்த சிவப்பணு பற்றிய தவறான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த கூற்றில் முதல் கூற்று பாருங்கள், ஆர்பிசி சுவாச நிறமியான ஹீமோகுளோபினை கொண்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. இது சரிதான். ஆர்பிசியோடைய வாழ்நாள் காலம் 120 நாட்கள்னு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். பாலூட்டியில் ஆர்பிசியின் செல் நுண்ணுறுப்புகளும் உட்கருவும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே கரெக்டு தான். ஆர்பிசி ஆக்சிஜனை நுரையீரலுக்கு திசுக்களுக்கும் கடத்துதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே கரெக்டு தான். ஆர்பிசி ஒரு நிறமற்ற தன்மையை பெற்ற வெண்மையான நிறத்தில் இருக்குதுன்றது தான் தப்பு. அப்போ இங்கே தவறான கூற்று தான் கேட்டுக்கிறாங்க. அப்போ 5 தான் தவறான கூற்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல் கூற்று, நிணநீர் ரத்த எடுத்து செல்ல இயலாத பகுதிகளுக்கு உட்பொருட்களையும் ஆக்சிஜனையும் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரிதான். அடுத்து நிணநீரின் லிம்போசைட்டுகள் உடலை நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இதயம் இரத்த நாளங்களின் அமைப்பு மற்றும் பணிகளை அறிய உதவுவது என்ன விதி அப்படின்னா லாம்ப்ளோஸ் விதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? லாப்ளோஸ் விதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், மனித உடலின் மிக நீளமான நரம்பு செல்லின் நீளம் எது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. 100 மைக்ரோமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 100 மைக்ரோமீட்டர். அடுத்த கொஸ்டின், மெனிஞ்சிசைட்டிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மூளை உறைகளில் வீக்கம் அப்படின்றது தான் மெனிஞ்சிசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மூளையின் எந்த பகுதி தசைகளின் தன்னிச்சை செயல்களை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ மூளையோட எந்த பகுதி தசைகளின் தன்னிச்சை செயல்களை கட்டுப்படுத்துதுன்னா சிறுமூளை அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிப்பது மூளை தண்டுவட திரவம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், உள்ளுறுப்பு நரம்பு மண்டலம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தானியங்க நரம்பு மண்டலத்தை உள்ளுறுப்பு நரம்பு மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், பெரியவர்களுக்கு தைராய்டு சுரப்பி குறைவாக சுரப்பதால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மிக்சிடீமியா அப்படின்றதான் பெரியவர்களுக்கு தைராய்டு சுரப்பி குறைவாக சுரப்பதால் ஏற்படக்கூடிய நோய். அடுத்த கொஸ்டின், நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் சுரப்பியாகவும் செயல்படுவது எது அப்படின்னா தைமஸ் சுரப்பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிறுநீரக மேற் சுரப்பிகள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், சிறுநீரக மேற் சுரப்பிகளை நம்ம அட்ரினல் சுரப்பி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், மனிதரின் கர்ப்பகாலம் என்பது டேஷ் 40 வாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், கடைசியான கொஸ்டின் பாருங்கள், பிட்யூட்ரி சுரப்பி தலைமை சுரப்பி என கருதப்பட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவதால் தான் இதை நம்ம தலைமை சுரப்பின்னு சொல்கிறோம். அப்போ இன்றைக்கி வீடியோ பதிவில் 140 கேள்விகளும் அதனுடன் தொடர்புடைய கேள்விகளையும் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். தொடர்ச்சியாக படிங்க. இந்த 140 கேள்விகளையும் நீங்கள் பார்த்ததும் உங்களுக்கு நிச்சயமாக ரிவிஷனுக்கு ரொம்ப நல்லாவே இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து தொடர்ச்சியாக உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படிங்க. கண்டிப்பாக எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும். அனைவருக்கும் எக்ஸாம் நல்லா பண்ணுறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.